வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசியில் முப்பது ஆண்டுகளுக்குப் பின் இணையும் சூரியன் சனி சேர்க்கை, அதிர்ஷ்டம் தேடி வர உள்ள ராசிகள். முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் மீன ராசியில் நவகிரகங்களின் தலைவரான சூரியனும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய உள்ளனர். மார்ச் இருபத்தொன்பது முதல் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை இந்த கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக ரிஷபம், மிதுனம், துலாம் உள்ளிட்ட இந்த ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைய முடியும். இதனால் உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் நிதி நிலையில் முன்னேற்றமும் ஏற்படும். அற்புத பலன்களைப் பெற உள்ள ஐந்து ராசிகளில் இங்கு தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி. ரிஷப ராசி சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை பலவிதத்தில் நன்மை தரக்கூடியதாக அமையும். உங்களின் நிதி நிலையம் மேம்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தின் மூலம் லாபத்தை பெறலாம். திருமண வாழ்க்கையில் அமைதி நிறைந்திருக்கும். மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் பெறலாம். உயர்கல்விக்கான முயற்சிகள் வெற்றி அடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் இணக்கமான சூழல் உருவாகும். மிதுன ராசி. மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை கர்மஸ்தானத்தில் நடப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி வெற்றியடைய முடியும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஊக்கம் கிடைக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த கடின உழைப்பிற்கான நற்பலனையும் பெறுவீர்கள். நிதிநிலை முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி அடைவீர்கள். இந்த காலத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் மூலம் அனுகூல பலன்களை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் தகுதிக்கேற்ப புதிய வேலைக்கு மாற முயற்சி செய்வீர்கள். துலாம் ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு சனி மற்றும் சூரியன் சேர்க்கை அற்புத பலனை தரக்கூடியதாக அமையும். உங்களின் ஆரோக்கியம் முன்பே விட தற்போது மேம்படும். பணியிடத்தில் சாதகமான மாற்றங்களை பெறுவீர்கள். உங்கள் வேலையை முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகளும் மாற்றங்களும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழலில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் தேடி வரும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை நடக்கிறது.
இதன் காரணமாக விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் தேடி வரும். காதல், திருமணம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். காதலிப்பவர்கள் திருமணத்திற்கான சம்மதத்தை குடும்பத்தில் பெறலாம். உங்களின் நிதிநிலை முன்னேற்றத்தை அடையும். வாழ்க்கையில் பல பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும். புதிய வேலை மாறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் உங்களின் நிதிநிலை முன்னேற்ற முடியும். கும்ப ராசி. கும்ப ராசி சேர்ந்து அவர்களுக்கு தனஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை பலன் உங்களின் நிதிநிலை முன்னேறுவதற்கான பல வாய்ப்புகள் அமையும். நீண்ட காலம் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். பூர்வீக சொத்து, பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட கால நோய், ஆரோக்கிய குறைபாடுகளில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது அதில் நிவாரணம் பெற வாய்ப்பு உள்ளது. உடல் நலம் மேம்படும். நாள்பட்ட நோய்கள் தீரும். வெளியூர், வெளிநாடுகள் தொடர்பான விஷயங்களில் இருந்து நன்மை பெற வாய்ப்பு உள்ளது.